நண்பர்களே, ஆடுகளம் உங்களை வரவேற்கிறது. ஆட்டு பண்ணையாளருக்கும் ஆடு மேய்ப்பவருக்கும் ஒரு முக்கிய அறிவிப்பு. தென் தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை ஆரம்பிக்கிறனால ஒரு முக்கிய அறிவிப்பு. எஃப்எம்டிங்கிறது ஃபுட் அண்ட் மவுத் டிசீஸ், அதாவது வாய்க்கானை கால்கானை. இன்னும் ஒரு சில தினங்களில் வடகிழக்கு பருவமழை ஆரம்பிக்கிறனால இது குட்டிகளை மேய்ப்பவர்களுக்கு அதிகமாக தாக்கும். இது வந்து இதுக்கு முக்கியமான தடுப்பூசி போட வேண்டியது இருக்கும். யாரெல்லாம் வெளியே போய் மேய்க்கிறீங்களோ, இல்லை பரனில் வளர்க்குறவங்க வெளியே ஈரத்தில் இறக்கி விட்றீங்களோ, அவங்களாம் இந்த எஃப்எம்டியை கண்டிப்பாக போடணும். அதாவது வாய்க்கானை கால்கானைங்கிற தடுப்பூசியை போடணும். அப்படி மேய்ச்சல் முறையில் வளர்க்குறவங்க இது அதிகமான தொ இந்த இது வந்து தொத்து வியாதி. இது வந்து எஃப்எம்டிங்கிறது ஒரு வைரஸால் வரக்கூடியது. இது வந்ததுக்கப்புறம் அதுக்கு மருந்து கொடுத்து சரி பண்ண முடியாது. ஏன்னா பாக்டீரியாங்கிற கிருமி மருந்துக்கு மட்டும் தான் சளி மருந்து கொடுக்க முடியும். அதனால் இந்த எஃப்எம்டிங்கிற மருந்து வந்து இது எப்படி இப்போ நம்ம இப்போயே போட்டோம்னா அது வைரஸ் தாக்கத்தை இருந்தாலும் அது குட்டி வந்து அது அது வெள்ளை அணுக்கள் அந்த அந்த வைரஸ்களை எதிர்த்து போராடுறதுக்கு இந்த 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 தடுப்பூசி ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த வைரஸ் குட்டிகளுக்கு எப்படிலாம் பரவும்னு சொன்னால், நம்ம வெளியிலேருந்து சந்தையிலேருந்து வாங்கிட்டு வந்ததில் சில குட்டிகள் இருக்கலாம். இல்லை மேய்ச்சல் முறையில் போகும்போது புல்லுகளையும் அது நடந்து எங்கெல்லாம் போதோ கால் வழியாக மாறலாம், இல்லை மேயும் போது வாயில் அது ஏறலாம். இப்போ நம்ம நம்ம குட்டிகளுக்கு இல்லை, நம்ம வெளியே ஒரு இடத்துக்கு போகிறோம், அந்த குட்டியை தொட்டிருக்கோம், அதில் வைரஸ் இருந்துச்சுன்னா நம்ம குட்டியை தொடும்போது அதுக்கு வரும். அதனால் நீங்கள் வெளியே சந்தைகளுக்கு போனால் நல்லா குளிச்சுட்டு உங்கள் உடைய ட்ரெஸ் எல்லாம் கழுவிக்கிட்டு நீங்கள் சுத்தமானதுக்கப்புறம் தான் உங்கள் பண்ணைக்கு போகணும். வேறு வேறு பண்ணையிலேருந்து வேறு குட்டிகளை ஏற்றிட்டு அதுக்கு FMD வாய்க்கான கால்கான இருந்துக்கலாம். அந்த வண்டியில் நீங்கள் ஏற்றும் போது அந்த வண் வண்டியில் சளியோ அந்த நீருக்கு இருந்தாலும் கால்லையோ இல்லை வாய் மூலியமாக அது பரவதுக்கு வாய்ப்பு இருக்குது.
நண்பர்களே, இந்த வாய்க்கான கால்கானங்கிறது பெரிய குட்டியை கூட உயிர் சேதம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் வளர்ப்பு குட்டி நீங்கள் மூணு மாதம் குட்டியை வாங்கிட்டு வந்து நீங்கள் பரன் போட்டிருந்தாலும் வெளியே கொஞ்சம் நேரம் மேய்க்க அனுப்புகிறேன் அப்படின்னு சொன்னவங்க கண்டிப்பாக FMD போடணும். இப்போ நான் எங்களை பொறுத்தளவு ஆடுகளை பொறுத்தளவுக்கு நாங்கள் பரனில் ஏற்றிட்டோம்னா விற்பனைக்கு மட்டும்தான் இறக்குவோம். அதனால் எங்களுக்கு தேவையில்லை.
இது உதி இது வந்து மற்ற பிபிஆர் மாதிரி உயிர் சேதம் இல்லாட்டியும் இது வந்து ஒரு நாலு நாள் இருந்தாலும் ஒரு மாதத்துக்குள்ள எடையை இது குறைச்சிரும். இது வந்து பெரிய குட்டிகளுக்கு உயிர் சேதம் இருக்காது, ஒரு மூணு மாத குட்டிகளுக்கு உயிர் சேதம் இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இதை முக்கியமாக நீங்கள் மேய்க்கிறவங்க கண்டிப்பாக மேய்க்கிறவங்க இதை வந்து கண்டிப்பாக நம்ம FMD போட்டு தான் ஆகணும். இப்போ நம்ம பரன் வச்சுருக்கோம், நம்ம ஆயிரக்கணக்கான குட்டிகளை நம்ம வந்து வளர்த்துருக்கோம். இது வரைக்கும் FMD போட்டதில்லை. ஏன்னா நம்ம வந்து வளர்ப்பு குட்டியை மேலே ஏற்றும் போது அப்போ அப்போ இற விற்பனைக்கு மட்டும்தான் இறக்குவோம். அதனால் நம்மளுக்கு வந்து அந்த நோய் தொற்று பெரும்பாலும் வராது. ஏன்னா நம்ம மேய்ச்சல் முறையில் இல்லை. இது உங்களுக்காக சும்மா காட்டுறதுக்காண்டி நம்ம இதை வெளியே விட்ருக்கோம். நம்ம மேய்ச்சல் முறை இல்லை. இது வந்து சூப்பர் நேப்பியர் நம்ம வெட்டி போடுவோம். நீங்கள் முக்கியமாக ஒரு மருத்துவர் ஆலோசகர்களை வச்சுட்டு நீங்கள் வந்து FMD போடுறது கண்டிப்பாக மேய்ச்சல் முறையில் இருக்கவங்க, பெரும்பாலும் தென் மாவட்டங்களில் இருக்கவங்க கண்டிப்பாக FMD போடணும். ஏன்னா தென் மாவட்டங்களில் தூத்துக்குடி, தென்காசி, மதுரை, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டத்தில் வடகிழக்கு பருவமழை இன்னும் சில ஒரு சில காலங்களில் ஆரம்பிச்சிடும். நீங்கள் வந்து இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க நம்மளுக்கு ஆதரவு கொடுங்க. ரொம்ப நன்றி.